على الرسول الكريم وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: مثل الجنة التي وعد المتقون إلى آخر الآية. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, புனிதமான ரமதானினுடைய பிந்தின பகுதி முக்கியத்துவம் வாய்ந்த நாட்கள் இன்றிலிருந்து துவங்கப்பட்டிருக்கிறது. இந்த ரமதானினுடைய சிறப்பை கூடுதலாக பெற்றுத்தரக்கூடிய நாட்கள் இந்த 10 நாட்களும். நபிகளும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானின் பிந்திய பகுதி நுழைந்து விட்டால், வந்துவிட்டால் 3 விஷயத்தை கடைபிடிப்பார்கள். ஹதீதிலே வந்திருக்கிறது, இதா தஹல அஷருல் அவாஹிர் மின் ரமதான், ரமதானில் கடைசி 10 வந்துவிட்டால் சுத்த இசாரஹு, தன்னுடைய ஆடையை இறுக்கமாக கட்டிக்கொள்வார்கள், இறுக்கமாக கட்டிக்குவாங்க. வ ஐகல அஹ்லஹு வ அஹ்யா லைலஹு, தன்னுடைய குடும்பத்தினர்களை எழுப்பி விடுவார்கள் ராத்திரியிலே, தொழுங்க, இபாதத் செய்யுங்கன்னு சொல்லி. மூணாவது வ அஹ்யா லைலஹு, இரவை முடிந்த அளவுக்கு முழுவதுமாக ஹயாத்தாக்குவார்கள் நல்ல அமல்களை கொண்டு. இந்த மூணையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வாங்கன்னு சொல்லி ஹதீஸ்ல வந்திருக்கிறது. எனவே எனக்கும் உங்களுக்கும் நான் சேர்த்தே சொல்லிக் கொள்கிறேன், இந்த 10 நாட்களை மிகச்சிறப்பாக பயன்படுத்துவதற்கு நல்ல வாய்ப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. குறிப்பாக ஒற்றைப்படை இரவுகள், அது அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கண்ணீர் விடுவதற்கான வேண்டி உண்டான இரவுகள், அல்லாஹ்விடத்திலே துவா செய்வதற்கு, அல்லாஹ்வின் திருவேதங்களை ஓதுவதற்கு, இரவெல்லாம் விழித்திருந்து நல்லமல் நம்மால் முடிந்த அளவிற்கு செய்வதற்கான உண்டான இரவுகள். எனவே ரமலானில் போனது போயிடுச்சு 20 நாள், மிச்சம் 10 நாள் இருக்குது. இதில் அதிகப்படியான நல்லமல்கள் செய்து நாம் இறை பொருத்தத்தை பெறுவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இறை பொருத்தத்தை பெறுவதோடு சேர்த்து இந்த இரவுகளிலே முக்கியமாக அல்லாஹ்விடத்திலே நாம் வேண்டக்கூடிய பிரார்த்தனை, ரப்பே எங்களுக்கு சொர்க்கத்தை கொடு, நரகத்தை விட்டு காப்பாற்றிவிடு. நரகத்தை விட்டு காப்பாற்றுவதற்காக வேண்டி, காவல் தேடுவதற்காக வேண்டி உண்டான 10 நாட்கள் இந்த நாட்கள் நபிகள் சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவேதான் இந்த 10 நாள் துவங்கியதிலிருந்து நாம் என்ன துவா ஓதுகிறோம்? அல்லாஹும்ம அத்திக்னா மினன்னார் வ அத்கில்னல் ஜன்னத்தை யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ், நரகத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடு, சொர்க்கத்தில் எங்களை நுழைவிக்கச் செய். அன்பர்களே, நமக்கு தெரியாது நமக்கு சொர்க்கமா நரகமா என்று நாமே நமக்கு நாம் முடிவு செய்ய முடியாது. யாரையும் பார்த்து நீங்க இந்த இதுக்கு தகுதியானவங்க தான் சொல்லவும் முடியாது. சொல்ல முடியுமா? நீ சொர்க்கவாசி, நீ நரகவாசி, யாரையா பார்த்து சொல்ல முடியுமா? சொல்ல இயலாது. நமக்கு நாமே சொல்லிக்கொள்ள முடியுமா? நானா செய்யறதுலாம் என்னை சொர்க்கத்தான் கொண்டு போய் சேர்க்கும் அப்படி நான் என்னைய சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அந்த உரிமையை அல்லாஹ் வைத்திருக்கிறான்.
நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வாழும் காலத்தில் சில குறிப்பிட்ட நபர்களை பார்த்து சொர்க்கத்திற்குரியவர் என்று சொல்லியிருக்கிறார்கள். அல் அபூபக்கருன் ஃபில் ஜன்னா, அபூபக்கர் சொர்க்கத்திலே இருப்பார். உமருன் ஃபில் ஜன்னா, உமர் சொர்க்கத்திலே இருப்பார். இப்படி ஒரு 10 சஹாபாக்களை சொன்னாங்க. அவங்களுக்கு தான் வரலாற்றிலே அஷரத்துல் முபஷரா என்று சொல்கிறார்கள். அஷரத்துல் முபஷரா என்றால் 10 சஹாபாக்களை ரசூலுல்லாஹ் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொன்னார்கள். நீங்கள்லாம் சொர்க்கத்துக்குரியவங்க வா அப்படின்னு சொன்னாங்க. இப்படி ஒரு சில செய்திகள் இருக்கிறது. இன்னும் சில செய்திகள் இருக்கிறது. ஒரு மனிதனிடத்தில் இருந்த சில நற்பண்புகளை பார்த்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் சொர்க்கத்துக்கு தகுதியானவன் சொல்லியிருக்காங்க. ஹதீஸிலே வந்திருக்கிறது, மன் சர்ரஹு ஐ யன்துர இலா ரஜுலின் மின் அஹ்லில் ஜன்னதி ஃபல் யன்துர் இலா ஹாதா. சொர்க்கத்திற்கு தகுதியானவரை உங்களிலே யாராவது பூமியிலேயே பார்க்கணும் என்று விருப்பப்பட்டால் இந்த வராரு பாருங்க, இவரை பார்த்துக்குங்க அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில குறிப்பிட்ட நபர்களை பார்த்து அந்த நபர்களிடத்தில் இருந்த சில உயர்தரமான பண்புகளை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது நம்மால் முடிவு செய்ய முடியாது. நாம் சொர்க்கத்தை நாடி நல்ல மகள் செய்கிறோம். நரகத்தை விட்டு தவிர்ந்து கொள்ள நரகத்திலிருந்து பாதுகாப்பு வேண்டி நாம் தீமைகளை தவிர்க்கிறோம், பாவங்களை தவிர்க்கிறோம், இல்லையா? ஆனால் சொர்க்கவாதிக்கான அடையாளம் என்ன, நரகவாதிக்கான அடையாளம் என்ன என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நரகவாதிகளின் அடையாளத்திலிருந்து அல்லாஹ் நம்மை காக்க வேண்டும். சொர்க்கவாதிகளுக்கான அடையாளத்தோடு நம்மை அல்லாஹ் வாழச் செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாம் துவா செய்து கொள்வோம். ஹதீஸிலே வந்திருக்கிறது, இப்னு மாஜா என்ற நூலிலே பதிவாக இருக்கிறது. அஹ்லுல் ஜன்னா, சொர்க்கத்திற்குரியவர் யார், சொர்க்கத்திற்கு தகுதியானவர் யார், ரசூலுல்லாஹ் அடையாளப்படுத்துறாங்க. நீங்களும் நானும் என்னை நானே சுய பரிசோதனை செய்து கொள்கிறேன். இந்த ஹதீதை வாசிப்பதன் மூலமாக இந்த சொர்க்கத்திற்கு தகுதி உள்ளவனாக நான் இருக்கிறேனா என்று நான் என்னை சுய பரிசோதனை செய்து கொள்கிறேன். உங்களை கேட்க போறதில்லை, நீங்களே உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். பெருமானாரின் வார்த்தையை கவனியுங்கள். மன் மல அல்லாஹு தஆலா உதுனைஹி மின் சனாஇன் நாசி அலைஹி ஹைரா ஃபஹுவ யஸ்மா. அல்லாஹ் சொர்க்கத்திற்கு தகுதியானவன் என்றால் யாரை பெருமான் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான்? பெருமானா சொன்னார்கள், அவர் செய்யக்கூடிய நற்செயல் மக்களிடத்திலே புகழை பெற்றுத் தரும், மக்கள் பாராட்டுவார்கள், அந்த பாராட்டை அவர் காதால் கேட்பார். அவர் செய்யக்கூடிய நற்காரியங்கள், நல்லமல்கள், பணிகள், சமுதாய தொண்டுகள், பொதுநலத்தோடு செயல்படக்கூடிய செயல்பாடுகள், குடும்பத்தினிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய நல்ல நடவடிக்கைகள், மனைவி மக்களிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய உயர்ந்த பண்புகள், சமுதாயத்திடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய உயர்ந்த பண்புகள், இதுவெல்லாம் அவருக்கு புகழை பெற்று தரும். மக்கள் அவரை இவர் மாதிரி உண்டாங்க, நல்ல மனிதர், அவர் நல்ல பண்பானவர், நல்ல நடவடிக்கை உள்ளவர், நல்ல இபாதத் மிக்கவர் என்று மக்கள் புகழாரம் சூட்டுகிறார்கள். அதை தன் காதால் கேட்கவும் செய்கிறார். ஒன்னு விளங்கணும், இந்த ஹதீஸை படிக்கிறதுக்கு முன்னாடி எந்த செயலுமே பேருக்கு புகழுக்கு செய்யக்கூடாது என்று மார்க்கம் சொல்லியிருக்குது.
புகழை எதிர்பார்த்தோ, பேரை எதிர்பார்த்தோ, பெருமையை எதிர்பார்த்தோ, என்னை நான் உசத்தி காட்டணுன்றதுக்காக வேண்டியோ எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதையும் தாண்டி ஒருவர் செய்யும் செயல் மக்களிடத்தில் அங்கீகாரம் பெற்று அதன் மூலமாக இவரை மக்கள் புகழ்கிறார்கள், அது அவர் காதால கேட்கிறார். இப்படி ஒருவருடைய தன்மை இருக்குமேயானால் அவர் சொர்க்கத்திற்குரியவர் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து நரகத்திற்குரியவர் யார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்துகிறார்கள். வ அஹ்லுன் நார், நரகத்திற்குரியவர் யார் தெரியுமா? அதன் அடையாளம் என்ன தெரியுமா? மன் மல அல்லாஹு தஆலா உதுனைஹி மின் சனாஇன் நாசி அலைஹி ஷர்ரா வஹுவ யஸ்மா. இவர் செய்யக்கூடிய அட்டுழியம், அனாச்சாரம், இவருடைய பேச்சு, நடவடிக்கை, இவருடைய செயல்பாடு எல்லாமே மக்கள்கிட்ட அதிருப்தியை பெற்றுத் தருது. மனுஷனா இருந்தாலும் இவர்கிட்ட பேச முடியுமா? அவருக்கே தெரியும் நம்மள்ட்ட யாரும் பேச மாட்டாங்க, நம்ம இடத்தில் யாரும் வந்து நெருங்க மாட்டாங்க, நம்ம ஒரு கெத்தோடு இருக்கோம் அப்படின்னு அவர் நினைச்சுக்குவாரு. ஆனா ஏன் அவன் மக்கள் யாரும் அவரிடத்துல நெருங்குவதில்லை என்றால், அவரிடத்துல பேசினா வாய் கொடுத்தா தப்பிக்க முடியாதுப்பா, ஒண்ணு கிடக்கு ஒண்ணு பேசுவாரு, எதையாவது எடக்கு மடக்கா பேசுவாரு அப்படின்ற மாதிரியே அந்த எண்ணத்தோடே மக்கள் அவரை தவிர்த்திருப்பார்கள். அவருக்கே தெரியும் நம்ம நடவடிக்கை சரியில்லை, நம்முடைய குடும்பத்தினுடைய அந்த அப்ரோச் சரியில்லை, சமூகத்திடத்தில் நான் நடந்து கொள்ளக்கூடிய நடவடிக்கை சரியில்லை, பிற மக்களிடத்திலே பழகக்கூடிய பழக்க வழக்கம் சரியில்லை, கொடுக்கல் வாங்கல்ல சரியில்லை. அவருக்கே தெரியும். மக்களே அவரை தூற்றுவதை ஏதோ ஒரு சில வார்த்தைகள் அவர் காதுகளிலே வந்து விழுந்து விட்டு போகும். ஆனா அதெல்லாம் கண்டும் காணாம, அதெல்லாம் பார்த்தா வாழ முடியுமா? 4 பேர் இருக்கான், 4 பேர் 4 சொல்லுவான், 5 பேர் 5 சொல்லுவான், அதெல்லாம் கடந்து போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான் என்ற எண்ணத்தில் அவர் கடந்து போய்கொண்டே இருப்பார். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இவர் நரகவாதி என்பதற்கு இது அடையாளம் என்றார்கள். இப்பொழுது நானும் நீங்களும் நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொள்வோம். இந்த ரெண்டு கூட்டத்தில் எந்த கூட்டத்தில் நாம் சேர்ந்திருக்கிறோம்? நம்முடைய செயல்பாடு மக்களின் உள்ளங்களில் மகிழ்ச்சியை தருகிறதா, ஆனந்தத்தை தருகிறதா, குடும்பத்திலே நிம்மதியை ஏற்படுத்துகிறதா, பிளவை விட்டு தடுக்கிறதா? இல்லை என்றால் நம்முடைய செயல்பாடு, நம்முடைய பேச்சு, நம்முடைய நடவடிக்கை பிறருடைய அதிருப்தியை சம்பாதித்திருக்கிறதா என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், அரஐத்த ரஜுல யஅமலுல் அமல மினல் கைர், ஒரு மனிதரை பத்தி எனக்கு சொல்லித் தாருங்கள். அவர் நிறைய நன்மை செய்கிறாரு, நிறைய நல்ல காரியங்கள் செய்கிறாரு. வ யஹ்மதுஹு அன்னாசு அலைஹி, அவரை மக்கள் எப்பொழுதுமே பாராட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் கூட சொல்லியிருக்கிறேன், ஒரு நல்ல விஷயங்கள் செய்தால் அது யாரு செஞ்சாலும் சரிதான், குடும்பத்தில் செஞ்சாலும் சரிதான், பிள்ளைகளை செஞ்சாலும் சரிதான், சமுதாயத்தில் செஞ்சாலும் சரிதான், அதை தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்தி அடுத்து அவங்கள மேலே ஏத்துறதுக்கு என்ன வழியோ அதை பார்க்கணும். எதையாவது வார்த்தைகள் சொல்லி அவரை மண்டைகள் தட்டி உட்கார வைக்கக்கூடாது எந்த காலகட்டத்திலுமே. இது ஒரு முஸ்லீமுக்கு அழகல்ல. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல ஒரு உற்சாகமான வார்த்தைகளை சொல்வார்கள். எந்த ஒரு நற்காரியத்தை செய்தாலும் உற்சாகப்படுத்துவார்கள், ஆர்வப்படுத்துவார்கள், பாராட்டுவார்கள். ஹதீஸிலே வந்திருக்கிறது பாருங்க. ஒரு சஹாபி சொல்றாரு, ஒருத்தர் நிறைய நன்மை செய்கிறாரு, நிறைய நற்காரியங்கள் செய்கிறாரு, அவரை மக்கள் பாராட்டுறாங்க, புகழ்றாங்க. இது அவர் கேட்கிறாரு, இது அவருக்கு பெருமையா வந்துடாதா?
இது அவருடைய உள்ளத்துல பெருமை ஏற்பட்டுறாதா? இது தற்பெருமையை போன்று ஏற்பட்டு விடாதா நபியே? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டார். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கால ரசூல் சொன்னார்கள், தில்க ஆஜிலுன் புஷ்ரா மினர் ரஹ்மான். அவர் நல்லவர் என்பதற்கு ரஹ்மான் ஆகிய அல்லாஹ் கொடுக்கக்கூடிய முன் ஏற்பாடான சுப செய்தி என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் செய்யக்கூடிய செயல்லாம் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டு பட்டு கொண்டிருக்கிறது என்பதையும், அவர் நல்ல மனிதர் என்பதற்குமான முன்னாலேயே அல்லாஹ் அவருக்கு சுபசோபனம் சொல்லுகிறான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்து, இதனாலலாம் அவருக்கு பெருமை ஏற்படாது, அதெல்லாம் நீங்க தப்பா நினைக்க வேண்டியதில்லை, அது நல்ல விஷயம் தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக நாம் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்கள், நம்முடைய செயல்பாடுகள் பிறருடைய உள்ளத்தை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதரிலேயே சிறந்த மனிதர் யார்? செய்யக்கூடிய செயலிலேயே சிறந்த செயல் எது? நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், 5 வக்து சரியா தொழுதுறோம், டயத்துக்கு குர்ஆன் அப்படி ஓதுறோம், பெஸ்ட், ஹஜ்ஜி உம்ரா அடிச்சு கட்டி போடுறோம், நிறைய செய்யறோம், தான தர்மங்கள் அள்ளி கொடுக்குறோம், இது மட்டும்தான் நல்ல செயல்னு சொல்லி நிறைய பேர் ஒரு வட்டத்தை போட்டு வச்சிருக்காங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த வார்த்தை நல்லா கவனிக்கணும், அஹப்புல் அஅமாலி இலல்லாஹ், அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடித்த செயல் எது? ரொம்ப பிடித்த செயல் எது? ரசூலுல்லாஹ் 5 வேளை தொழுகையை பட்டியல் இல்லை, அதனால் அது குறைஞ்சதுன்னு நான் சொல்லலை. 5 வேளை தொழுகையினுடைய மதிப்பு குறைஞ்சதுன்னு நான் சொல்லலை, ஹஜ்ஜினுடைய மதிப்பு குறைஞ்சதுன்னு நான் சொல்லலை. ரசூல் சொல்லுகிறார்கள், மனிதர்களிடத்திலே இருக்கக்கூடிய பழக்க வழக்கம், பிஹேவியர் எப்படி இருக்குன்னு சொல்லி தர்றாங்க. ரசூல் சொல்றாங்க, செயல்லேயே சிறந்த செயல் எது? சுரூருன் துதுஹிலுஹு அலா முஸ்கல்பி முஸ்லிமின். ஒரு மனிதனின் உள்ளத்திலே மகிழ்ச்சியை ஏற்படுத்து, அதுதான் சிறிய செயல், நல்ல செயல். ஒரு மனுஷனை சிரிக்க வை, சிரிக்க வைத்து பார், அவனை சந்தோஷப்படுத்து, அவனை ஆனந்தப்படுத்து, குதூகலப்படுத்து. அது உன்னுடைய வார்த்தைகளால் இருக்கலாம், உன் செயலால் இருக்கலாம், அல்லது உன்னுடைய நடவடிக்கைகளால் இருக்கலாம், அல்லது நீ கொடுக்கக்கூடிய உதவியால் இருக்கலாம். அது ஏதோ ஒரு விதத்தில் அவருடைய உள்ளத்துல ஒரு சின்ன சந்தோஷம் வரணும். அந்த சந்தோஷத்துக்கு நீங்க காரணமா இருக்கணும். இருந்தீங்கன்னா இதுதான் உலகத்திலேயே ஆகச் சிறந்த அல்லாஹ்விற்கு பிடித்தமான அமல் என்றார்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே நம்முடைய செயல்பாடுகள் பிறரை மகிழ்ச்சிப்படுத்தி அதன் மூலமாக நமக்கு பாராட்டும் புகழும் கிடைக்குமேயானால், முகஸ்துதி எதிர்பார்த்து செய்யவில்லை, நாம் எந்த காரியத்தையும் பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்யவில்லை, ஆனால் அல்லாஹ்விற்காக வேண்டி சில விஷயங்களை, காரியங்களை நாம் செயல்படுத்துகிறோம். அது மக்களின் மனதிலே மகிழ்ச்சி ஏற்படுத்துது என்றால் நிச்சயமாக அதுவே நாம் சொர்க்கவாதி என்பதற்கான அடையாளம் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் ஒரு சஹாபி கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், பக்கத்து வீட்டுக்காரர் நல்லவரா கெட்டவரா? ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க பத்தி நிறைய ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, எப்படி நடந்துக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி. எப்படி நான் தெரிஞ்சுக்கொள்றது, நான் நல்ல பக்கத்து வீட்டுக்காரனா அல்லது தீயவரா என்பதை நான் எப்படி தெரிஞ்சு கொள்றது அப்படின்னு கேட்டாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா அஸ்னா அலைக்க ஜீரானுக்க அந்த முஹ்சின், உன் பக்கத்து வீட்டுக்காரன் உன்னை புகழ்ந்தால், இவர் பக்கத்து வீட்டில் நான் கிடைச்சது அல்லாஹ் எனக்கு இறைவன் கொடுத்த பெரும் கிருபை, என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் இருக்காரு, ரொம்ப மகிழ்ச்சி, அவர் எனக்கு பக்கத்து வீட்டுக்காரா கிடைச்சது அப்படின்னு சொன்னார்னா நீ உண்மையிலேயே ஆக சிறந்த பக்கத்து வீட்டுக்காரன். அடுத்து சொன்னாங்க, வைதா அஸ்னா அலைக்க ஜீரானுக்க அந்த முசி அந்த முசி. உன் பக்கத்து வீட்டுக்காரன் இவன் பக்கத்துல வந்து உட்கார்ந்து தொலைஞ்சிட்டமே, ஊடு ஊடுன்னு கிடைக்கலன்னு சொல்லி இவன் பக்கத்துலயே வந்து இருக்கணும், இவன் வீட்லயே வந்து நம்ம வாடகைக்கு இருக்கணும், இவன் வீட்லயா பக்கத்துல வந்து இருக்கணும், இப்படி போட்டு படுத்தி எடுக்கிறானே, நம்மளை உருட்டி எடுக்கிறானே, காசையும் வாங்கிக்கிட்டு கொடுக்கக்கூடிய அந்த வாடகையும் வாங்கிட்டு டார்ச்சரையும் கொடுத்து நம்மளை வந்து அப்படியே தடுமாற செய்யறானே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நினைச்சாரு உன் பக்கத்து வீட்டுக்காரனா, உன்ன மாதிரி உலகத்துல ஆக தீயவன் யாருமே கிடையாது. நாங்க சொல்லாது. இப்ப என்ன சொல்றாங்க தெரியுமா? உங்களை பத்தி உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க என்ன ஜட்ஜ்மெண்ட் பண்றாங்களோ அதுதான் அல்லாஹ்வுடைய ஜட்ஜ்மெண்ட், அதுதான் அல்லாஹ்வுடைய தீர்ப்பு. உங்களை குறித்து உங்களை சுத்தி உள்ளவர் நல்லதாக ஜட்ஜ்மெண்ட் செய்தால், நல்ல தீர்ப்பை சொன்னால் அல்லாஹ்விடத்திலும் நீங்கள் சிறந்தவர். உங்களை சுத்தி உள்ளவர் உங்களை குறித்து அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தீய பார்வையில் தீய கண்ணோட்டத்தில் பார்த்தால் அல்லாஹ்வின் பார்வையும் அப்படித்தான் இருக்கும். அப்துல்லாஹ் இப்னு முபாரக்னு ஒரு பெரிய மாமேதை இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு யூதர் வசிச்சார். ஒரு யூத சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் என்ன செய்ய போறாருன்னா, தான் வீட்டை காலி பண்ணிட்டு வேற ஏரியாவுக்கு போறாரு, சொந்த வீடு. அதை விற்கிறாரு. விற்கும் பொழுது விலை சொல்றாரு 4000 தீனார் சொல்றாரு, 4000 தங்க காசு. ஊர்க்காரங்க தெருக்காரங்களும் சொல்றாங்க, என்ன இது பகல் கொள்ளையா இருக்குது, இந்த தெருல வந்து வீடு விலை வந்து 1000 தங்க காசு தானப்பா, நீ என்ன 3000 தங்க காசை கூட்டி சொல்ற, நீ இது ஒரு பகல் கொள்ளை இல்லையா, என்ன நீ பண்ற இப்படி, எல்லா வீடும் பாரு எந்த மாதிரி ரேட்டுக்கு போய்கிட்டு இருக்கு இந்த தெருவுல, ஏன் அளவு கடந்து ஆசை வைக்கிற, இப்படி ஏன் வந்து பேராசையா இருக்க அப்படின்னு சொல்லி யூதரை பார்த்து எல்லோரும் கேட்டார்கள். அவர் நியாயமான ஒரு காரணத்தை சொன்னார். உண்மைதான், இந்த தெருல வீடினுடைய மதிப்பு ரேட்டு 1000 தங்க காசு தான். நான் என் வீட்டுக்கும் 1000 தங்க காசு தான் வச்சிருக்கேன். ஆனா 3000 தங்க காசு நான் எக்ஸ்ட்ரா வச்சது எதுக்குன்னா, என் பக்கத்து வீட்டுக்காரர் அப்துல்லா இப்னு முபாரக், அவரை மாதிரி ஒரு நல்ல சீதேவியான மனுஷன் உனக்கு பக்கத்து வீட்டுக்காரனா கிடைக்கணும்னா நீ 3000 ரூபாய் காசு சேர்த்து தரலாம் எனக்கு. என் பக்கத்து வீட்டுக்காரர் அவர் இருக்காருப்பா, அவ்வளவு நல்ல மனிதர் இருப்பா அவரு. அவரிடத்துல இருக்கக்கூடிய நடவடிக்கை, அவரிடத்துல இருக்கக்கூடிய அந்த பழக்க வழக்கம் அதெல்லாம் உனக்கு கிடைக்க போகுது இனிமே வாழ்நாள் முழுக்க. அதுக்கு ஒரு 3000 தங்க காசு நீ சேர்த்து தந்தா ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த யூதர் சொன்னதாக ஒரு வரலாற்று குறிப்பு உண்டு. அன்புக்குரிய சகோதரர்களே, இதுதான் நம்மை குறித்து நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள், முஸ்லிம்கள் மட்டுமல்ல, நம்மை சுற்றி யார் எந்த சமுதாய மக்கள் இருந்தாலும் சரிதான், நம்மை குறித்து என்ன பார்வையில் பார்க்கிறார்கள் என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். சிறந்த பார்வைக்குள்ளவர்களாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுவே நாம் சொர்க்கவாதி என்பதற்கான அடையாளம் என்றார்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது எல்லாருக்கும் தான், ஆண்களுக்கும் பொருந்தும் பெண்களுக்கும் பொருந்தும். பெண்கள் எப்பொழுதுமே டெய்லி பயான் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு செய்தி மட்டும் சொல்லிக்கிறேன். பெண்களை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாதி என்பதற்கு அடையாளப்படுத்தினாங்க. பெண், எந்த பெண் சொர்க்கத்துக்கு தகுதியாகும்? உலகத்திலேயே அதுக்கும் ஒரு அடையாளம் இருக்குது. ஆண்களுக்கு பொதுவாக சொல்லிட்டேன், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நான் சொன்ன விஷயங்கள்லாம் ரெண்டு பேருக்கும் பொருந்தும். ஆனா பெண்களுக்கு மட்டும் குறிப்பா ஒரு செய்தி சொன்னாங்க ரசூலுல்லாஹ். பெண் ஒரு சொர்க்கவாதி என்பதற்கு என்ன அடையாளம்? அலா உக்பிருக்கும் மின் நிசாஇக்கும் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்து பெண்ணை பற்றி உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. கேட்டுட்டு பதில் சொன்னாங்க, குல்லு வதூதின் வலூதின், அதிக பிள்ளை பெற்றெடுத்துக் கொள்ளக்கூடிய, அதே போன்று கணவனின் மீது பேரன்பு கொண்ட மனைவி. இந்த ரெண்டு பண்பு இருந்தால் அந்த பெண் வந்து சொர்க்கத்துக்கு தகுதியானவங்க. நாங்கள் சல்லாசன் பிள்ளை அதிகமாக பெக்கக்கூடிய ஒரு தரத்தில் இருக்கக்கூடிய பெண்ணு. ரெண்டாவது கேட்டகரி என்னன்னா கணவனின் மீது பேரன்பு. நீங்க எல்லாம் பார்க்கறத பார்த்தா இதெல்லாம் எந்த காலத்துல உள்ளது சொல்றீங்க, ஒரு 50 வருஷத்துக்கு பின்னாடி உள்ளது சொல்ற மாதிரி தெரியுது. இப்பெல்லாம் அப்படி யாரும் இருக்கிற மாதிரி தெரியும். இருக்கலாம்னு இருக்க வைக்கணும். நம் மீது பேரன்பு கொண்டவர்களாக நம்முடைய மனைவிமார்களை மாற்ற வேண்டும். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த அன்பு எப்படி இருக்கும் தெரியுமா? ரசூலுல்லாஹ் அது விளக்கம் சொன்னாங்க. ஒரு பெண் தன் கணவனை எப்படி நேசிப்பாள் தெரியுமா? இதா கதிபத் அவ் ஊசிய இலைஹா, அவள் கணவனின் மீது கோபப்பட்டாலும் அல்லது கணவன் அவளின் மீது கோபப்பட்டாலும், ரெண்டு தரப்புல ஏதோ ஒண்ணு செஞ்சு அந்த மனுஷனுடைய கோபத்தை சம்பாதிச்சிச்சு அந்த அம்மா, அல்லது அவரு செஞ்ச வேலை இந்த அம்மாவை கோபப்படுத்திருச்சு, ரெண்டு தரப்பு வந்துருச்சுன்னா அப்படி கோபத்துல மூஞ்ச தூக்கி வச்சுட்டு பேசாம இருந்துராது. நாம் பார்க்கிறோம் பெருமக்களே, வேதனை. ஒரே வீட்டில் கணவன் மனைவியாக 40 வருஷம் வாழுகிறார்கள், இரண்டு பேருக்கும் மத்தியிலே பேச்சுவார்த்தை கிடையாது. எத்தனை வீடுகள் இருக்கு காட்ட முடியும் தெரியுமா? சமுதாயத்தில் இன்னும் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், மூஞ்சை தூக்கி விட்டு வைத்துக் கொண்டு அமைதியாக அமர்ந்து விடுகிறாள். அப்படியானவள் அல்ல. அப்படி கோவப்பட்டு விட்டால், இவள் கோவப்பட்டாலும் சரி, அந்த கணவர் இவர் மீது கோவப்பட்டாலும் சரி, இந்த அம்மா நேர போய் தன்னுடைய கணவன் கையை பிடிச்சிட்டு, ஹாதிஹி எதி ஃபி எதிக்க, என் கை உங்க கையோட இருக்குது, என் கையை நீங்க தானே தொட்டு பிடிச்சி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, நான் உங்களுக்கானவள் தான். லா அக்தஹலு பி கம்தின் ஹத்தா தர்லா, நான் இன்ற ராத்திரி கண்ணு மூட மாட்டேன், உறங்க மாட்டேன், நீங்கள் இந்த விஷயத்தை பொறுத்து கொள்ளும் வரை. ஏதோ தவறு ஏதாவது நடக்கிறது தான் வாழ்க்கையில, முன்ன பின்ன அப்படி ஏதாவது பேச்சுவார்த்தையில முத்தி போறது தான். அதனால அப்படி வெறுத்து விட முடியுமா? நான் வெறுப்பாகி பேசாம தூங்கிட முடியுமா? இல்ல மாட்டேன். நீங்க திருப்தி பட்டாதான் நான் தூங்கவே செய்வேன், இல்ல தூங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கணவனின் பொருத்தத்தை பெற்றுத்தான் உறங்கச் செல்வாள். இவளே சொர்க்கத்துக்கு பெண் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. 3 நபர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் என்னத்தான் முட்டி போட்டு தொழுது வணங்கி வழிபட்டாலும் அவர்களின் இபாதத் தலைக்கு ஒரு ஜானுக்கு மேல கூட போகாதுனாங்க. 3 நபர்கள். அந்த மூவர் யார்? ரசூலுல்லாஹ் முதல்ல சொன்னாங்க, ரஜுலுன் அம்ம கௌமன் வஹும் லஹு காரிஹூன். ஒரு மனிதர் மக்களுக்கு இமாமத் செய்தார், ஆனால் அவர் செய்யக்கூடிய இமாமத்தை மக்கள் பிடிக்கவே இல்லை, வெறுக்கிறாங்க. ஏன்டா இவருக்கு பின்னாடி தொழுகிறோம் அப்படின்னு மாதிரி நினைக்கிறாங்க. அவர் செய்யற இபாதத்து தலைக்கு மேல போவாது. ரெண்டாவது சொன்னாங்க, இம்ராத்துன் பாத்தத் வ ஸௌஜுஹா அலைஹா சாஹித். ஒரு பெண் இரவு படுக்கைக்கு போகிறாள், ஆனால் அந்த பெண்ணின் மீது கணவன் கோபத்தோடு இருக்கிறார். அந்த கோபத்தோடு இரவை கழிக்கிறாள் அந்த பெண்.
இந்த அம்மா என்ன இபாதத் செஞ்சு ஒரு புண்ணியம் இல்லை நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணாவது சொன்னாங்க, அகவானி முத்தசாரிஃபானி, ரெண்டு பேரும் முறைத்து கொண்டு சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். இரண்டு சகோதரர்கள் பேச்சுவார்த்தை இல்லாமல் பிரிந்திருக்கிறார்கள். இவர்கள் எவ்வளவு அமல் செய்தாலும் அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்ப இந்த மூணுல ஒண்ணுதான், கோபத்தோடு ஒரு பெண் கணவன் மீது இருந்தால் அவருடைய இபாதத்தை கூட அல்லாஹ் ஏறெடுத்து பார்ப்பதில்லை, மலக்குகளின் சாபத்தை அவளுக்கு பெற்றுத் தருகிறான். நீங்க எல்லாம் பார்க்கறத பார்த்தா பெண்கள் கேட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கு மட்டும்தான் உபதேசம் அறிவுரையா, ஆண்களுக்கு கிடையவே கிடையாதுன்னு கேட்கிற மாதிரி இருக்கு. ஆண்களுக்கும் உண்டு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றை வார்த்தையில் சொல்லிட்டாங்க, நீங்கள் சிறந்த கணவனாக இருந்தால் மட்டும்தான் சமுதாயத்திலே சிறந்தவர் என்கின்ற பட்டத்தை பெற முடியும். இத்தகுல்லாஹ ஃபின் நிசா, பெண்கள் விஷயத்திலே மனைவிமார்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்துக்குங்க. உங்களுக்கு கட்டி கொடுத்தாச்சுன்னு சொல்லி நீங்க வரம்பு மீறிலாம் நடக்கக்கூடாது. நீங்க அல்லாஹ்வை முன்வைத்து அந்த பெண்களை கைப்பிடித்திருக்கிறீர்கள், மனைவியாக நீங்கள் கைப்பிடித்திருக்கிறீர்கள். நீங்க வரம்பு மீறி நடக்கிறதோ பேசுறதோ, அந்த அம்மாவை என்னமோ வேலைக்காரி மாதிரி பயன்படுத்துறதோ, அல்லது பிள்ளை பெற்று தரக்கூடிய மிஷின் மாதிரி நினைச்சுக்கிறதோ, அல்லது சமைச்சு போட்டு துணியை துவச்சு போட்டு நம்ம வீட்டு வேலைகளை ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சின்ன நம்ம வழக்கு சொல்லில் சொன்னால் ஒரு வேலைக்காரியை போன்று பாவிப்பதோ, இதுவெல்லாம் கூடாது. அந்த அம்மாவுக்கு நீங்க கட்டிக்கிட்டது அல்லாஹ்வை முன் வச்சு கைப்பிடிச்சிருக்கீங்க. எனவே அந்த பெண்ணின் விஷயத்திலே கவனமாக இருங்கள். நீங்கள் மிகுந்த உரிமைகளோடும் அந்த பெண்ணுக்கு தரக்கூடிய அந்த உரிமைகளை பேணியும் நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று ஒத்த வார்த்தை ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அப்ப அன்பர்களே, கணவனுக்கும் மிகச்சிறந்த உதாரணத்தை ரசூல் சொல்கிறார்கள். ஒரு பெண்ணும் சொர்க்கவாதியாக மாறுவதற்கான இலக்கணத்தை, அந்த அடையாளத்தை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் இந்த புனிதமான 10 நாட்களிலே சொர்க்கத்தை தேடுகிறோம், நரகத்தை விட்டு காவல் தேடுகிறோம். சொர்க்கத்திற்கான உயர்ந்த பண்புகளோடு வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வல்ல அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.